ஏய் டிக்கி, நான் வீட்டுக்குள்ளே வரேன், நீ போ போ சண்டைக்கு போ, நான் போகிறேன். டேய் தம்பி, நான் போய் கதவை சாத்திடுவேன்டா, நான் நீ அவங்ககிட்ட மாட்டிக்குவ. வா வா வா. சரி, நான் கதவை சாத்துறேன், நீ அங்கேயே நின்று சண்டை போடு. டிக்கி, டேய். ம் ம் ஏன்டா ஒரு இடத்துல ஒழுங்காக நின்று ஒன்று கடிக்கிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்க. நான் கதவை சாத்துறேன், போ நீ சண்டைக்கு போ. வாரியா என்னங்கிற? டேய் மாட்டிக்கவே அவங்ககிட்ட, மரியாதையாக வந்துரு. வா வா. டேய் கதவை சாத்திடுவ, அப்புறம் மரியாதையாக வர்றியா என்ன? நான் சாத்திட்டு போனோடனே வந்து கதவு கிட்ட நிற்கக்கூடாது. பிச்சு போடுங்க பிச்சு வந்து நின்னா. வாரியா? பாரா கொழுப்பு. ஏ வா, வாரியா என்னங்கிற? இந்த அம்மாவுக்கு இந்த இந்த தாத்தா காவலாமாங்க. பாருங்க, இவளை விடவே மாட்டேங்கிறாங்க. எல்லா நாய்களும் சேர்ந்து ரவுண்டு கட்டுதுங்க. என்னை திட்டுறாங்க. எங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வானுங்க. எங்கேங்க கொண்டு போய் விடுறது? வாயில்லா ஜீவனா.